வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு aruvagai பெயர்கள். பெயர்ச்சொல் விளக்கம். ஒரு பொருளின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் ஆகும். பெயர்ச்சொல் இடுகுறியாகவோ காரணம் கருதியோ ஒரு பொருளின் பெயராக வரும். பெயர்ச்சொல்லின் வகைகள் ஆறு வகை ஆகும். அவை பெயர்கள், பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகியவற்றின் அடியில் தோன்றும். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும் படித்தோம் இல்லையா? அந்த ஆறு வகைப்படும் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். பொருட்பெயர், இடப்பெயர், காலத்தை குறித்தால் காலப்பெயர், சினையை குறித்தால் சினைப்பெயர், பண்பை குறித்தால் பண்பு பெயர், தொழிலை குறித்தால் தொழிற்பெயர். ஒரு பொருளின் பெயரை குறிப்பது பொருட்பெயராகும். எடுத்துக்காட்டு, உயிருள்ள பொருட்கள் மலர்கொடி, அரசன், தென்னை. உயிரற்ற பொருட்கள் அடுப்பு, நாற்காலி, நிலம். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் சொல் இடப்பெயராகும். எடுத்துக்காட்டு, கோவில், சென்னை, காடு. காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயராகும். எடுத்துக்காட்டு, சித்திரை, காலை, வாரம். உறுப்புகளின் பெயரை குறிப்பது சினைப்பெயராகும். கண், மலர், தலை. பொருட்களின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் அல்லது குணப்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு, வட்டம், இனிமை, முக்கோணம். தொழிலின் பெயரை குறிக்கும் பெயர் தொழிற்பெயராகும். ஓடுதல், வற்றல், கற்பித்தல். இவை மூன்றும் எடுத்துக்காட்டு. நன்றி.